பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நெல்லை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமையன்பட்டி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் கடும் வாக்குவாதம் செய்து தரையில் உருண்டு போராட்டம் நடத்தியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழகத்தில் உள்ள மாநகராட்சி பகுதிகளை விரிவாக்கம் செய்யும் திட்டம் தயார் செய்யப்பட்டு அதற்கான கருத்துருக்கள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் நெல்லையில் உள்ள பன்னிரண்டு ஊராட்சிகளை மாநகராட்சி பகுதியுடன் இணைப்பதற்கான திட்டங்கள் தயார் செய்யப்பட்டிருப்பதாகவும் நெல்லை மேயர் அறிவித்திருந்தார். இந்நிலையில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாநகராட்சி பகுதிகளுடன் ஊராட்சிகளை இணைக்க நெல்லை ராமையன்பட்டி ஊராட்சியில் உள்ள மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ராமையன்பட்டி ஊராட்சி தலைவர் டேவிட் தலைமையில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் கிராம பகுதிகளை மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்று ஊராட்சி உறுப்பினர் மாரியப்ப பாண்டியன் உள்ளிட்டோர் தரையில் உருண்டு கடும் எதிர்ப்பை பதிவு செய்தனர். அப்படி செய்வதால் நூறு நாள் வேலை திட்டம் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு மூலம் பெறப்படும் கடன் போன்ற சலுகைகள் தங்களுக்கு கிடைக்காது என வாதம் செய்து உயர் அதிகாரிகள் இந்த விவகாரம் குறித்து உறுதியான தகவலை தெரிவித்தால் மட்டுமே கூட்டத்தை நடத்த வேண்டும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பாளையங்கோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் நெல்லையப்பன் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்தார். அப்போது ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கான எந்த அரசு அறிவிப்பும் வரவில்லை என்றும் கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்தால் பொதுமக்களின் கருத்து குறித்து அரசுக்கு எடுத்துரைப்பதாகவும் தெரிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் ஏற்கனவே பலமுறை தீர்மானங்கள் நிறைவேற்றிய நிலையில் எந்த நடவடிக்கையும் அதிகாரிகள் எடுக்காததாகவும் தீர்மானங்கள் வெறும் காகிதமாகவே இருப்பதாகவும் உரிய பதிலளிக்கும் அதிகாரி வந்தால் மட்டுமே கூட்டம் நடத்த வேண்டும் என மீண்டும் வாக்குவாதம் செய்தனர். பிறகு கூட்டத்தை புறக்கணிப்பதாகவும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் சிறப்பு கூட்டத்தை நடத்த அறிவிப்பு வெளியிடும்படியும் அப்போது தங்களது கருத்தை தெரிவிப்பதாகவும் கூறினர். பொதுமக்களின் கருத்தை ஏற்று ராமையப்பட்டியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டம் ரத்து செய்யப்பட்டதாக ஊராட்சி மன்ற தலைவர் டேவிட் அறிவித்தார். மேலும் அரசுக்கு பரிந்துரை செய்து விடுமுறை நாளில் மீண்டும் ஒரு சிறப்பு கூட்டம் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து உரிய தீர்வு அளிக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.